என்னடா சின்ன தம்பி, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுட்டு செங்கல் சூழல வந்து எதுக்குடா கஷ்டப்படுற? அதான் சாராய கடையெல்லாம் மூடிட்டாங்கல்ல, ஆத்தோரமா அடகு போட்டுருக்கிறேன். வந்து கூட மாட இருந்தீங்கன்னா தினம் நூறு ரூபாய் சௌரியம் எப்படி?
வேண்டாயா, காலு வயித்து கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா குடிக்கணும். கௌரவத்தை விட்டு போட்டு கார்ல போய் என்னையா பிரயோஜனம்?
கௌரவத்தை பார்த்தா எங்க மாமன் புள்ள கவிதா பழைய எப்படி வாழ வைக்க முடியுமா? இப்பதான் சந்தன மரத்தை வெட்ட ஆரம்பிச்சுக்கிறேன். அடுத்த மாசம் பாருங்க சந்தன மரத்தை விற்கவே கத்துக்கிறேன். பழையபடி எங்க மாமன் வீட்டை வாங்கி மாமன் புள்ளையோட குடித்தனம் நடத்தி புள்ள குட்டிகளோட வாழ்றேன்னா இல்லையான்னு பாத்து.
மாமா, உங்களுக்கு இது எப்படி கிடைச்சது?
பாலக்காட்டுக்கு பக்கத்துல ஒரு சர்ச்சில் ஏலம் விட்டு இருந்தாங்க. நின்னு அப்படியே பராக் பார்த்துட்டு இருந்தேனா, நீ மெட்ராஸ்ல இதே மாதிரி ஒரு பெரிய ஹார்மோனியம் பெட்டி வாசியல, அது ஞாபகம் வந்துருச்சு. ரெண்டாயிரம் ரூபா உள்ள வாங்கி வந்தேன்.
ரெண்டாயிரம் ரூபாயா? எதுக்கு மாமா, சும்மா வேஸ்ட் தானே.
உனக்கு நான் எது வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட் தான். அந்த விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தா தான் பிடிக்கும். ரெடியா?
வேஸ்ட் ஆகுது கீஸ்ட் ஆகுது. விளக்கெண்ணா விளக்கெண்ணு தான். மொத்தமா அழுக்கு துணி போட்டு வைக்கிறதுக்கு இதான் அம்சமான விஷயம். பெரிய விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்தது கரெக்டா போச்சு.
நீ இந்த மாதிரி ஏதாச்சும் இடத்துல பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு பாத்தியா இது. ஐயோ ஊரு எங்க என்ன இருக்கா ஊரு?
மாமா, விசில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது எச்சி.
பரவாயில்ல மாமா, சொந்தத்துக்குள்ள என்ன ஆச்சு?
அப்படியே சைடுல போட போ.
அப்படி வா, அப்படி வா.
நேரா அப்படியே பின்னாடி போட போ. அட போலாம் போட.
எங்கடா போறது? அப்பா, இந்த மாதிரி ஒண்ணு வீட்டை இடிச்சுக்கிட்டு போனோம், இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு புது வீடே கட்டணும். எப்படி அபிப்பிராயம்?
வாங்கிட்டு வந்து எனக்கே அவ்வளவு சலிப்பு இல்ல, வீட்டுல உட்காந்து உனக்கு என்னடா அவ்வளவு சலிப்பு? தூக்கு அங்கேயாவது போடும்.
எனக்கு தானே தூக்கு.
யாரோ ஒருத்தர் தூக்குடா.
ஐயோ
ஆ.
பிரச்சனை போய் இன்னைக்கு என்னடா மழை இந்த போடு போடுது?
நீ குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சா, அதனால வருண பகவானுக்கு உன் மேல வர நாத்தத்தை தாங்க முடியாம கொட்டுறாரு. டேய், இன்னைக்காவது போய் வெளியே நில்றா போட.
உனக்கு என்ன குளிச்சு பார்த்தா தானே தெரியும். குளிச்சு அடிக்கடி பிடிச்சிருச்சுன்னா
ஆயிரக்கணக்கான கீதங்களை தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த ஒரு அருமையான பியானோவை தேவையில்லாம வாங்கிட்டு வந்து ஒரே நாள்ல சாகடிச்சிட்டீங்களே, இப்ப உங்களுக்கு திருப்தி தானே? கற்பூர வாசனை எல்லாத்துக்கும் புரியாதுன்னு சொன்னேன்.
இதை விட என்ன கழுதைனே சொல்லியிருக்கலாம். ஏன் கவி திட்டுற?
பின்ன என்ன, பியானோவை வாங்கிட்டு வந்து இப்படி மழையில போட்டிருக்கீங்களே. காலையில அது பியானோவா இருக்காது, பிணமா தான் இருக்கும்.
இனிமே அது பாடாதா?
எப்படி மாமா பாடும்? தெரியாத விஷயங்களை தலையிடுறது, கிடைக்காத பொருளுக்கு ஆசைப்படுறது, இதுவே உங்க பொழப்பா போச்சு.
அப்போ அந்த பியானோ சாகிறதுக்குள்ள எனக்காக ஒரு பாட்டு பாடு கவி.
கவி, பெரிய தம்பி ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறான், அவனுக்காக ஒரே ஒரு பாட்டு பாடு.
அவர் ஆசைப்பட்டா அதுக்காக நான் எப்படி மாமா பாட முடியும்?
யாருக்காகவும் பாட வேண்டாம். ஆயிரக்கணக்கான கீதங்கள் அழிய போகுதுன்னு இப்ப சொன்னியே, நீ மனசு வச்ச அதுல உன்னையாவது காப்பாத்தலாம் இல்லையா? அப்புறம் உன் இஷ்டம். கவிதா, எனக்காக தான் பாட.
கவி கவி மழை வருது, கொடை
டேய், என்ன மழை நின்னு போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
ஒரு இடத்துல சகிக்கவே முடியல. ஏண்டா மாமா மாமான்னு பாடும்போது சொன்னால அது உன்னை பத்தியா என்ன பத்தியா?
யாருக்குடா தெரியும்? மாமா மாமான்னு சொல்லும் போது என்ன மாதிரி இருந்தது? பாட்டு பூரா உன்னை பத்தி தானே இருந்தது.
இளவ இந்த லாட்டரி சீட்டு வாங்கினா கூட ஒன்னாம் தேதி அன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும். இது என்னடா ஏழு எட்டு மாசம் எடுத்துட்டு இருக்க. காலையில கவிதா கிட்ட வாய் திறந்து கேட்ட வேண்டியதான்.
சரி, இப்ப மூடிட்டு படு.
கொட்டாய் விடுறதுக்கு மட்டும் ஒரு வாய் திறந்துக்கிட்டுமா?
ஆ, போகும்போது கவனிச்சியா, கவிதா என்ன மட்டும் தொட்டுட்டு போனாலே. தூவானோ தூ, அது ஏதேதோ காணோ. Good night Kavi.
Good night uncle.
ஏண்டா கவி குட் நைட் சொல்றாளே, அதுக்கு என்னடா அர்த்தம்?
அப்படின்னா உங்களை மட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு மாமான்னு அர்த்தம்.
கவி ஒன்னு எனக்கு ரொம்ப குட் நைட். இதுக்கு வேற என்னமோ அர்த்தம் போல இருக்குது. குண்டை புழுகுறான்.
ஏண்டா எட்டனா ஒரு ரூபாய்க்கெல்லாம் ததியனத்தம் போடுவேன், நூறு இருநூறு அள்ளி வீசுறியே. ஏண்டா என்ன மல்ல மாதிரி தரம் பண்ற திருட்டு நாயே, சொல்லுடா.
நாளைக்கு நீ செத்து போயிட்டேன்னா பெரிய பையன் நான் தான் உனக்கு கொல்லி வைக்கணும். சும்மா நாயகின்னு பேசுற. காசை கொண்டு வந்து கொடுத்தா கப்புன்னு வாங்கி சுருக்கு பையில முடிஞ்சு வைப்பியா? அதை விட்டு போட்டு கணக்கு கேட்கிறேன். கணக்கு கேட்டு ஒரு கட்சியே கந்தரவாளமா இருக்கு, ஞாபகம் வச்சுக்க.
டேய், செங்கல் சூளையில மூணு நாள் வேலையை நான் ஒருத்தனே பாக்குறேன். அப்படி இருந்தும் என்னால வாரத்துக்கு எண்பது ரூபாய்க்கு மேல வாங்க முடியல. நீ எப்படி ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டுட்டு வர?
பிரெயின் மூளை ரோஸ்ட்.
ஆஹ் களிமண்.
ஏமாமா மூணு பேரும் கேக்குறோம்ல, சொல்லுங்களேன்.
அது வேலை வெட்டி எல்லாம் சும்மா சுத்திட்டு இருந்தேனா, இந்த கந்து வெட்டிக்கெல்லாம் கடன் கொடுப்பாருல்ல பஞ்சாயத்து போர்டு மெம்பர் குட்டியான, அவர் தான் கூப்புக்கு மரம் வெட்ட வாடான்னு கூப்பிட்டாரு. போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது சட்டவிரோதமா சந்தன மரத்தை வெட்டுறோம்னு. தேக்குனா ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபாய் கூறினாங்க, சந்தன மரம்னா நூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி, ரெண்டு மரம் தானே சந்தனத்தையே வெட்டி போட்டுன்னு வச்சுக்கேன். அது என்னமோ சந்தன மரத்தை வெட்டும் போது வாசமே வர மாட்டேங்குது, அரைச்சு பூசினாத்தான் வாசம் வருதுன்னு. கோழி மாதிரி அறுக்கும் போது வாசமா வருது. குழம்புலாம் வச்சாதான் கொப்பு நட்டு.
டேய், உனக்கு ஏன்டா அந்த திருட்டு புத்தி?
கவிதாவை கண் கலங்காம காப்பாத்துறோம்னு அன்னைக்கு வார்த்தையில சத்தியம் பண்ணி கொடுத்து வந்தோம்ல, சக்கரைன்னு பேப்பர் எழுதி நக்கரை எரிக்காது, காசு கொடுத்து வாங்கணும்.
ஆ, அதுக்கு இந்த வழிதான் கிடைச்சதா? என்ன டேய், நாளைக்கு போலீஸ் கேஸ்ன்னு வந்து உன் கையில வழங்க மாட்டிட்டு போயிட்டா என்னால தாங்க முடியாதுடா. ஏன்டா உனக்கு எப்படி புத்தி போகுது?
பொழைக்கவும் மாட்டேங்க, பொழைக்கிறது கூட மாட்டேங்க. போங்க பச்சை.
டேய், என்ன மன்னிச்சிடுறேன், உன்னை அடிச்சுட்டேன்ல.
சரி,
டேய், என்னடா அது என் வயித்துல புளிய கரைக்கிறீங்க, போலீஸ் விலங்குன்னு என்னென்னமா சொல்றீங்க? நீங்க படிக்காதவனுங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? அத்தா, நீ படிச்சு விடாச்சே, கொஞ்சம் விவரமா சொல்லுமா.
ஆமா பாட்டி, சந்தன மரத்தை வெட்டுறது சட்டப்படி குற்றம்தான்.
சட்டத்தை எல்லாம் பாத்துட்டு இருந்தா உன் கழுத்துக்கு எப்படி தங்கச்சங்கிலி வாங்கி கொடுக்குறதான்?
உங்க கைக்கு விலங்க மாட்டிட்டா என் கழுத்துல சங்கிலி போடணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டா இந்த வீட்டை விட்டு போறதை தவிர எனக்கு வேற வழியே இல்ல.
இத பாருங்கடா, சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போனதுக்கே உங்க அப்பச்சிய எங்க மாமனார் மூணு நாளா வீட்டுக்குள்ள விடல. இந்த வீட்டுல போலீஸ் கீலீஸ் ஏதாச்சும் வந்துச்சு அப்புறம் இந்த கிழவியை நீங்க உயிரோட பார்க்கவே மாட்டீங்க. அப்புறம் என்னடா உங்க இஷ்டத்துக்கே ஆடுங்க.
என்னமோ சந்தன மரம் வெட்டுறதுக்கு போய் நம்மளை பத்தி சோப்ராஜ் மாதிரி பேசுறாங்க. இப்படித்தான் போனா ஒரு மூணு மாசத்துல வந்துட்டா போகுது.
மத்தவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படக்கூடிய உங்க நல்ல மனசை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக தப்பு வேலைக்கு போகாதீங்க. இதை நான் எந்த உரிமையில உங்ககிட்ட சொல்ல முடியும்? நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா வருத்தப்படுறது உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் இல்ல.
அந்த காலத்துல மாரியாத்தா நோம்பினா மஞ்சள் தண்ணி தான் ஊத்துவாங்க. இப்ப என்னடானா கலர் கலரா சாய தண்ணி ஊத்துறாங்க.
சாய் தனியா விட்டா மாரியாத்தாக்கு ஜீன்ஸே மாட்டி விட்டுருவாங்க. ஏய், ஏய், ஊத்துங்க, இன்னைக்காவது போயிட்டு. ஊத்து.